நாகர்கோவில் அருகே வீட்டிற்குள் இருந்த 24 நல்ல பாம்பு குட்டிகள். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மேலகிருஷ்ணன்புதூர் அருகே உள்ள பள்ளம்துறை பகுதியைச் சேர்ந்தவர் ரீகன், வயது 30. இவர் மீன்பிடி தொழில் செய்து வருகிறார். இவர் தற்போது தனது பழைய வீட்டின் அருகே புதிதாக வீடு கட்டி வருகிறார். இதனால் தனது பழைய வீட்டை பூட்டிவிட்டு கடந்த ஒரு ஆண்டாக குடும்பத்துடன் இனயம் பகுதியில் வசித்து வருகிறார். இவர் தனது புதிய வீட்டிற்கு வருகிற 30ஆம் தேதி புதுமனை புகுவிழா நடத்த ஏற்பாடு செய்துள்ளார். இவரது புதிய வீட்டின் பின்புறம்தான் பழைய வீடும் உள்ளது. இந்த நிலையில் பழைய வீட்டை இடித்து அகற்ற ரீகன் முடிவு செய்தார். இதற்காக அங்கு வைக்கப்பட்டிருந்த பொருட்களை அகற்றும் பணி நேற்று நடந்தது. அப்போது அங்கு பணியாளர்கள் ஒரு அறையில் இருந்த பீரோவை தூக்க முயன்றபோது, அந்த பீரோவின் அடியில் இருந்து ஒரு பெரிய நல்ல பாம்பு படம் எடுத்தபடி சீறிக்கொண்டு வெளியே வந்தது. இதனால் தொழிலாளர்கள் அலறியடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்தனர். தொடர்ந்து அந்த பாம்பு அங்கிருந்து தப்பிச் சென்றது. பின்னர் பாம்பு தப்பிச் சென்ற தைரியத்தில் தொழிலாளர்கள் பீரோவை அகற்றினர். அப்போது அங்கு அவர்கள் கண்ட காட்சியால் அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றனர். அங்கு பீரோவின் அடியில் ஏராளமான பாம்பு குட்டிகள் குவியல் குவியலாக நெளிந்து கொண்டிருந்தன. இந்த பாம்பு குட்டிகளுக்கிடையே முட்டைகளும் கிடந்தன. பின்னர் உடனடியாக அவர்கள் இதுகுறித்து பாம்புபிடி வீரரான சுந்தரதாசுக்கு தகவல் தெரிவித்தனர். உடனே அவர் நேரில் வந்து பொந்தின் உள்ளே இருந்த பாம்பு குட்டிகளை ஒவ்வொன்றாக வெளியே எடுத்தார். இதில் 24 நல்ல பாம்பு குட்டிகளும் 7 பாம்பு முட்டைகளும் இருந்தன. அந்த முட்டைகளை கையால் தொட்ட உடனே பொரிக்கத் தொடங்கின. தொடர்ந்து பாம்பு குட்டிகளையும் முட்டைகளையும் சுந்தரதாஸ் ஒரு பையில் அடைத்து வடசேரியில் உள்ள வனத்துறை அலுவலகத்தில் ஒப்படைத்தார். அதன்பின் வனத்துறையினர் அதை அடர்ந்த காட்டுப் பகுதியில் விட்டனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.